நிகழ்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஒப்பற்ற தியாகத்தை நிகழ்த்திய ஒரு மாவீரன். அந்த மாவீரனின் தியாகத்தை மெச்சும் முகமாக தங்கள் முதுகலிலே செடில் குத்தி காவடி எடுத்து வந்த எங்கள் தேசத்தின் உறவுகள், தமிழ் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு
மக்கள் புரட்சியே மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன்.
அந்த தியாக செம்மலின் தியாகத்தினை மதிப்பளிக்கும் முகமாக தமிழ் தேசத்தின் பிள்ளை ஒருவன் இங்கே பாரதத்தின் தேசத்தினை கலைத்து வந்த தியாக செம்மலின் தியாகத்தினை மெச்சும் முகமாக, தியாகத்திற்கு மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தேசத்தின் பிள்ளை ஒருவன். தற்பொழுது நேரம் 10 மணி 40 நிமிடங்கள். தேசத்தின் உறவுகளே, இந்த வணக்க நிகழ்வுகளை தமிழ் தேச
பட்டினி தீ வளர்த்தாய், பாரத தேசத்தை நெஞ்சுரத்தால் வென்றாயடா. மெழுகாய் தன்னை உருக்கி தேசத்தின் விடுதலைக்காய் அவர்களுடைய 37வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இந்த புனித மண்ணிலே இணைந்திருக்கின்றோம். இந்த இடத்திலே தியாக தீபம் எங்களுக்கு இறையானவன். அந்த இறைக்கு எங்கள் மரபுரிமை வழியிலே அவருக்கான அந்த மரியாதையை வழங்கும் நிமித்தம் இங்கே இரண்டு தேச உறவுகள் அவருக்கு நேசிக்க இந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கிறார்கள்.
திலீபன், தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் உயிர் தியாகம் செய்த அந்த புனிதமான நேரத்திற்கு இன்னும் 6 நிமிடங்கள் இருக்கிறது. அன்பான உறவுகளே, அந்த தியாக நேரத்திலே தியாக தீபம் அவர்களுடைய
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள். அவர் உயிர் தியாகம் செய்த 10
இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
அறிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனனுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே அனைவராலும் மலர் வணக்கம் இடம்பெறும்.
கடைசியில வழி எடுத்தது.
நிகழ்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை படம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே ஏராளமான தமிழ் சொந்தங்கள் மலர் வணக்கம் செல்வதற்காக காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து இங்கே குழுமி இருக்கின்ற ஊடகவியலாளர்களே, நிழற்படம் எடுக்கின்ற அன்பர்களே, தயவு படம் எடுக்குமாறு தேசத்தின் பால் அன்புடன் உங்களை வேண்டி நிற்கின்றோம்.
நோன்பிருந்தான் நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று.
தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தான் மாட நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தான் மாட நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு.
இங்கே குழுமி இருக்கின்ற தேசத்தின் உறவுகளே, எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களின் ஒப்பற்ற தியாகத்தை மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஒப்பற்ற தியாகத்தை நிகழ்த்திய ஒரு மாவீரன். அந்த மாவீரனின் தியாகத்தை மெச்சும் முகமாக தங்கள் முதுகலிலே செடில் குத்தி காவடி எடுத்து வந்த எங்கள் தேசத்தின் உறவுகள், தமிழ் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு மலர் தூவி அகவணக்கம் செய்வதற்கும் வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்புரிமையுடன் அழைத்து நிற்கின்றோம்.
நல்லூரிலே உண்ணா நோன்பிருந்த எங்கள் தியாகச் செம்மலின் நினைவு நாளில் விடலாமா? தியாகச் செம்மலாய் உண்ணா நோன்பிருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்று எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று உண்ணா நோன்பு இருந்த நாளை 10:48 அளவிலே தியாகி அவன் புனிதம் போற்றி மக்களெல்லாம் மலரஞ்சலி தூவுகிற நேரம் மக்களெல்லாம்.
ஓடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள்.
இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன், இணையேதும் இல்லாத போராட தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள். மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளி தேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வெளி தேட முகத்திரைகள் வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமார்கள்.
நாங்க மறைங்க, அங்க மறைங்க இருக்கா? அங்க மறைங்க, மறைங்க. ஓகே, மறைங்க. ஓகே.
வாயிலொரு நீர்த்துளியும் வரும் வேலவனின் வீதியிலே பிள்ளை பசியால் துடி.